Air Force ஓட அந்த மரியாதை வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். பெரிய சர்ப்ரைஸ் அது. அது இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு எங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது.
ஓ! சரி, சரி.
அதாவது அந்த விஷயம் நடக்கிறதுக்கு எனக்கு அட்லீஸ்ட் இன் பர்டிகுலர் எனக்கு வந்து ஒரு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு எங்கள் அப்பாவோட நண்பர், அவரோட பையன், எங்கள் அப்பாவும் அவரும் வந்து ஒரே டேர்ம் சர்வ் பண்ணுவாங்க ஏர் Air Force இல்.
ஓ! சரி, சரி, சரி.
அவரோட மகன் வந்திருந்தார். வந்து எங்கள் அப்பா இப்போ தான் ஃபோன் பண்ணார், Air Force டீம் வராங்க அப்பாவை வந்து ஹானர் பண்ணுறதுக்குன்னு.
ம். ஓ!
அப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு அதை நான் நம்பலை, சரி சொல்கிறாங்க பார்ப்போம் அப்படின்னு. அண்ட் டைம் ஆகிட்டே இருந்தது, செரிமனிக்கான டைம் ஆச்சு. நம்ம ஒரு டைம் வச்சுருப்போம்ல, இந்த டைமுக்குள்ளே நம்ம கிளம்பணும் அப்படின்னு. அதை கூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணோம் நாங்கள், பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்தா அவங்க வந்துட்டாங்க. ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த மரியாதை வந்து, இராணுவ மரியாதை வந்து, Air Force ஓட அந்த மரியாதை வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். எங்கள் அப்பாவோட டென் இயர்ஸ் சர்வீஸ்க்கு அதே டைமில் அவர் ரெண்டு வார் டைம்லேயும் he was there.
Okay.
Yeah, both Pakistan Bangladesh வார்லேயும் China இது இந்த இதுலேயுமே வந்து எங்கள் அப்பா இருந்தார். Served in Jammu.
O! அப்பா!
So ஆமாம், ஸோ அவர் வந்து he was a civilian இதுவாக இருந்தாலும் வார் ஜோனில் தான் placement.
Okay, okay, okay. Right.
So even இப்போ
But it it was very mood அம்மா அந்த அந்த தேசிய கொடிய வச்சுட்டு அழுதது அப்பா!
ஆமாம் எங்களுக்கு ஏன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மரியாதை, ஒரு அங்கீகாரம் அது.
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
தேசத்துக்காக நீயும் போராடி இருக்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் தேசத்துக்கு?
ம்.
ஒன்றுமே கிடையாது. தேசம்தான் எனக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ எங்கள் அப்பாவோட கான்ட்ரிபியூஷன் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது.
நிச்சயம்.
அதை அவங்க ஹானர் பண்ணும்போது ஐ I felt like இதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு. அதாவது that was the right time to honour. இது வந்து டாக்டர்ஸ் எங்களை கூப்பிட்டு அவ்வளோதான் கொஞ்சம் பார்த்துக்கங்க, டைம் வந்தாச்சு, எனி டைம் அப்படின்னு சொல்லி நடந்த ஒரு நிகழ்வு இது கிடையாது. இன்றைக்கி தூங்கினா திருப்பி காலம்புற எழுந்திருக்க போகிறோம், இதே மாதிரி ஒரு நாள் போக போகுதுன்னு நினச்சி ஒரு இடத்துல இடி விழுந்த நாள் அது. ஸோ அப்படி நடந்திருந்தாலும் அது வருத்தம் தான். ஏன்னா ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறாரா, இருக்கிற வரைக்கும் அவரை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் அதை நினச்சே அழுதுகிட்டு இருப்போம். இது தெரியவே தெரியாது. திடீர்னு அப்படி தூக்கத்தில் போனதில் வந்து அதுலேருந்து இப்போ யாராலையுமே ஆக்சுவலி மீண்டு வர முடியல.
ஸோ நைட் எப்பவும் போல படுக்கிறாரு. காலையில எழுந்து.
அவ்வளோதான், எங்களுக்கு அது தெரியாது. அதான் இன்னொரு இடத்துல கூட கேட்டாங்க, அப்பா கடைசியாக உங்கள்கிட்ட கடைசியாக பேச போகிறாருங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? நான் நாளைக்கு காலம்புற திருப்பி அவருக்கு காஃபி கொடுக்க போகிறேங்கிற நம்பிக்கையில இருந்தேன் நான்.
ம். இல்ல.
நீங்கள் நைட்டு மாத்திரை கொடுக்க போகிறோம், மார்னிங் அவர் எழுந்திருக்க போகிறாரு, டிஃபன் சாப்பிட போகிறாரு, இங்கே ஹாலில் உட்கார போகிறாரு, இல்லை வாசலில் உட்காந்து பேப்பர் படிக்க போகிறாரு.
ம், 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 ம்.
அதை அப்படி தானே நம்ம இப்போ போயிருப்போம். ஸோ அந்த கடைசிங்கிறதே எனக்கு தெரியாது.
நிச்சயமா இல்ல. இப்ப வீட்ல ரொம்ப அப்பாவோட ஃபேவரைட் பிளேஸ்னா எப்பவுமே அதிகமா இந்த இடத்துல தான் அவர் செலவு பண்ணுவாரு. ஒருவேள ஷூட்டிங் இல்லன்னா அதிகமா இங்க தான் அப்பா இருப்பாருன்னா எங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை ஆக்சுவலி நான் ஒரு ஃபைவ் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டோ அப்படிங்கிற மாதிரி கிடையாது. This is a two bedroom house.
ம- மீதி மூணு பெட்ரூமும் மேலே இருக்குது. பட் அந்த சைடு யாருமே போனதில்லை.
சரி.
ஸோ எங்களோட ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மி. ரெண்டு பெட்ரூம், அப்பாவோட பெட்ரூம், அம்மாவோட பெட்ரூம், அவ்வளோ.
ஓ!
அப்புறம் ஹால்.
ஓகே.
ஸோ இந்த சின்ன இடத்துக்குள்ளேயே நாங்கள் மூணு பேர் வந்து நிறைய புழங்கிட்டோமா. ஸோ இப்போ எங்கே பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் அவர் ஆம்னி பிரசன்ட் மாதிரி தான் இருப்பார். அவருக்கு ஃபேவரட் ஸ்பாட்டுனா இப்போ வந்து இந்த அவ்வளோ பெரிய வீட்டில் அந்த ஓரத்தில் தான் உட்காரு அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
ம்.
பட் இது அப்படி கிடையாது. இது இப்படி திரும்பி பார்த்தா அங்கே ஒரு பெட்ரூம் தெரியும், அங்கேருந்து எட்டி பார்த்தா இந்த ஹால் தெரிய போகுது. சினிமா நண்பர்கள் அப்படிங்க வரும்போது இப்போ ரமேஷ் கண்ணா சார்லாம் எப்போ வேணால் ஃபோன் பண்ணுவார்.
ம், ம்.
மனோபாலா சார் இருந்த வரைக்கும் அப்படி தான் ஃபோன் பண்ணி அண்ணா அண்ணான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பார். ரமேஷ் கண்ணா சார் அப்படி தான்.
ம்.
அப்பாவும் சத்யராஜ் சாரும் ஃபோனில், இப்போ சத்யராஜ் சார் அப்பாவோட இதுக்கு வரும்போது கூட சொல்லியிருந்தார், இப்போ ஒரு போன மாதம் கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. அது வந்து அப்பா சத்யராஜ் சாருக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் படித்து தரனா உடனே அப்பா ஃபோன் பண்ணி விடுறது. இல்லை அப்பா ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாரு அப்படின்னா அது சத்யராஜ் சாருக்கு யாராவது ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்துட்டு அவரு உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவார்.
ம். Nice, nice.
ஸோ சத்யராஜ் சாரும் அப்பாவும் அந்த மாதிரி ஃபோனில் அடிக்கடி பேசிக்கக்கூடிய நண்பர்கள்.